கல்கி படத்தில் இதை எத்தனை பேர் நோட்டீஸ் பண்ணீங்கன்னு தெரில. ஆனால் பிரெயின் டிரான்ஸ்பிளான்டேஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஆகிருக்கு. ஸோ கலி என்கிற சுப்ரீம் யாஸ்கின் வந்து அவரோட பிரெயினை வந்து ஒவ்வொரு பாடியாக வந்து அவர் கொண்டுட்டு போய் வந்து மாற்றி மாற்றி கொண்டுட்டு போய் வந்து வச்சுக்கிட்டு இருக்காப்புல அப்படிங்கிறத தான் காட்டியிருப்பாங்க. அதில் நிறையா வந்து பால்ஸ் வந்து காட்டியிருப்பாங்க. அது வந்து ஃபேடடாக இருக்கும். ஃபேடடான பால்ஸ் எல்லாமே என்னென்னா அவர் வந்து இதுக்கு முன்னாடி வந்து யூஸ் பண்ண பாடிஸ். இப்போ வந்து ரெண்டு பாடி வந்து இவருக்கு தயார் நடையில் வச்சுருப்பாங்க. இவரோட இந்த பாடி வந்து இதாச்சுன்னா வந்து இவரோட பிரெயினை வந்து அடுத்த பாடிக்கு வந்து கடத்துறதுக்காக தான் அந்த மண்டையிலையுமே வந்து அந்த லைட் எரியிற மாதிரி மண்டை பாதி வந்து பொழந்தே தான் இருக்கும். ஸோ வந்து டோட்டலாகவே வந்து என்னென்னா பிரெயின் டிரான்ஸ்பிளான்டேஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பண்ணிட்டாங்க. இப்போ ரிசர்ச்சில் இருக்கிறது ஃப்யூச்சரில் வரப்போகுது.